வணக்கம் நண்பர்களே. S B O நிறுவனத்தில் மூன்று விதமான அப்டேட் வந்து நேற்று நைட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நிறைய பேர்த்துக்கு ஐடி சஸ்பெண்ட் ஆகிருக்கு. சஸ்பெண்ட் ஆனது காரணம் என்ன? அடுத்து அந்த welcome letter என்னாச்சு, welcome letter எதனால் கொண்டு வர்றாங்க? மூணாவது விஷயம் வந்து நம்ம அஃப்ளியன்ட் வேலெட்டில் ஏன் எல்லா அமௌண்ட்டையும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கணும். இந்த ஒரு மூணு விஷயத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். நம்ம வீடியோ யாராவது புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு விஷயம், எஸ்பிஓவில் வந்து ஒரு தௌசண்ட் ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆகிருக்கு. அதுக்கு காரணம் வந்து அவங்க வந்து ரீஃபண்ட் கேட்டிருக்காங்க. ரீஃபண்ட் கேட்டு மெயில் பண்ண எல்லாருக்குமே வந்து அவங்க ஏப்ரல் பத்தாம் தேதிக்குள்ளே ரீஃபண்ட் பூ கொடுத்துருவோம் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்து இதில் யாராவது மெயில் வந்து நான் தா நான் அனுப்பலை, வேறு யாரோ அனுப்பிட்டாங்க, என்னோடய ஐடியை வந்து சஸ்பெண்ட் பண்ண வேணாம் அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் கமாண்டர்கிட்ட சொல்லுங்கள். அவங்க வந்து அதுக்கான சொல்யூஷன் என்னன்றதை சொல்லுவாங்க. செகண்ட் விஷயம், நமக்கு வந்து இப்போது வீடியோ காலில் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு welcome letter, அதாவது லெட்ரு மாதிரி கொண்டு வருவோம். அந்த லெட்ரு பேட்டை நம்ம வெப்சைட்டில் டவுன்லோடு பண்ணி அதிலேருந்து நம்ம அதில் ஒரு சிக்னேச்சர் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணால் போதும் அப்படின்றது மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயமும் இன்னொரு ஒரு இரு நாட்களில் வந்து வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னென்னா, அப்ளியன்ட் வேலெட்டுக்கு நம்ம ஏன் எல்லா அமௌண்ட்டையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா, அவங்க வந்து இப்போ இன்ஸ்டன்ட் விட்ரால் கொண்டு வராங்க. அதனால வந்து நம்மளோட டாஸ்க் வேலெட்டோ அல்லது போனஸ் வேலெட்டு, நான் ஒர்க்கிங் வேலெட் எதுலேயுமே வந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் இருக்கக்கூடாது, எல்லாமே ஜீரோவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் இதுக்கு வந்து ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து நம்ம வேலெட்டில் இருக்க எல்லா அமௌண்ட்டையும் அப்ளிகண்ட் வேலெட்டுக்கு மாற்றி வச்சுக்கிறது நல்லது. அங்கேருந்து தான் நம்ம விட்ரால் கொடுக்க முடியும். ஒரு வாரத்துக்குள்ளே யாருமே மாற்றலாமல் அதே டாஸ்க் வேலெட்டில் இல்லைனா welcome போனஸில் ஏதாவது ஒரு வேலெட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே ஜீரோ ஆயிரும். அப்புறம் அதை வந்து நிறுவனத்துக்கிட்ட அதை பற்றி எதுவும் சொல்லவும் முடியாது. ஏன்னா அவங்க முன்னாடியே அப்டேட் கொடுத்துட்டாங்க, அது நிறுவனம் பொறுப்பாகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் கவனமாக பார்த்து அப்ளிகண்ட் வேலெட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அது எப்படி மாற்றி வைக்கணும்னு எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்க இதுக்கு மேலே வர்ற வீடியோவை பாருங்கள். தெரிஞ்சவங்க இதிலேருந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம், எப்படி நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்றத.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்கள் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை S B O user name பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி உங்களோட ஐடியை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆப்ஷனில் பாருங்கள், வேலட் ட்ரான்ஸ்ஃபர்னு இருக்கும். அந்த வேலட் ட்ரான்ஸ்ஃபரை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா சூஸ் வேலட் இருக்கும், அதில் வந்து டச் பண்ணுங்கள். உங்களோட வேலட் எந்த வேலெட்டில் அமௌண்ட் இருக்கோ அந்த வேலெட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள்.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து டாஸ்க் வேலெட் வந்து டச் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து எனக்கு வந்து மேலே வந்து ஜீரோ தான் காட்டுது. ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டேன். அதனால் வந்துட்டு எனக்கு வந்து அமௌண்ட்டு கிடையாது அதில். அடுத்து நீங்கள் கீழே என்ன அமௌண்ட், எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ எல்லா அமௌண்ட்டுமே கொடுத்துருங்க. ஒரு ரூபா கூட வைக்க வேணாம். அமௌண்ட்டை என்ட்ரி பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா அப்ளியன்ட் வேலெட்டுக்கு வந்து அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். இது எல்லோரும் பண்ணி வைங்க கண்டிப்பாக. Okay friends.